இந்த நல்ல இடையில வைத்திருக்கிற இந்த வாலிபர் கூட்டத்தில் ஸோ எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் எத்தனை படிப்புகள் இருந்தாலும் எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு ஸோ ஆண்டவரை தேடுவதற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இந்த திருச்சபையில் வந்திருக்கிற, இன்னும் ஆன்லைன் மூலமாய் இந்த வாலிபர் கூடுகையிலே கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவர் நல்லவர். அவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. நம்மை ஆண்டவர் நம்மை சில இடங்களிலிருந்து காப்பாற்றுவதற்கு, நம்ம சில குழிகளிலே விழாதபடி கர்த்தர் நம்மை பாதுகாப்பதற்கு, ஆண்டவர் உங்களை வந்து தூக்கி எடுப்பதுக்கு இருக்கிற ஒரு, அதை நம்ம கொக்கி அப்படின்னு சொல்லுவோம்ல, ஒரு சின்ன கொக்கி வந்து அந்த மனுஷன் வந்து பாதாள குழியில விழாதபடி அவனை வந்து காப்பாற்று. அந்த அந்த ஒரு சின்ன வேர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வேர் மட்டும் இல்லை அப்படின்னு சொன்னால் அவ்வளோதான், நான் பொ பொல்லாத குழியில் நான் விழுந்திருப்பேன். நிறைய பேர் அப்படி சொல்கிறத கேட்டிருக்கிறோம். அப்போ வந்து சில ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையிலே ஆண்டவர் நம்மை கைவிடாதபடி நம்மளை காப்பாற்றுவதற்கு நமக்கு இருக்கிற ஒரு பெரிய ஆயுதம் அப்படின்றது என்னன்னா, இந்த ஆண்டவரோடு உள்ள உறவு, ஆண்டவரோட வாழணுன்ற அந்த மனசு, நீங்கள் நேரத்தை செலவு பண்ணுகிற அதுதான் ஆண்டவர் உங்களை காப்பாற்றுவதற்காக வைத்திருக்கிற ஒரு சின்ன வேர் மாதிரி. அது இந்த கனெக்ஷன் வந்து இந்த வேர் வந்து கட் ஆயிடுச்சுன்னா தான் சில நேரங்களில் வந்து நம்ம வந்து கைவிடப்படுவோம். உண்மையிலே நம்ம நிறைய பேர் கைவிடப்பட்டிருக்க வேண்டும். நம்மோடு கூட இருக்கிற நிறைய பேர் கைவிடப்பட்டிருக்கிறார்கள். கர்த்தர் கைவிடுகிறது அப்படின்றது வந்து சாதாரணமானது அல்ல. நம்ம வந்து சின்ன சின்ன சோதனைக்குள்ளாக போகும்போது ஆண்டவரே என்னை கைவிட்டாரா கைவிட்டீரா அப்படின்னு நம்ம கேட்போம். ஆனால் அது கிடையாது. அது வந்து கைவிடுகிறதுடைய அர்த்தம் கிடையாது. வேதத்தில் வந்து கைவிடப்பட்ட ஒரு மனுஷன் யார் அப்படின்னு கேட்டால் சவுல். ஆண்டவர் வந்து அவனை கை விட்டுட்டார். ஏற்றுக்கொண்டது அவர், தெரிந்து கொண்டது அவர், ராஜாவாக்குனது அவர். கடைசியில் ஆண்டவர் வந்து அவ்வளோ சீக்கிரமாக பே தேவன் தாவீது அவ்வளோ பெரிய மிஸ்டேக்கை பண்ணதுக்கு அப்புறம் கூட ஆண்டவர் வந்து கைவிடலை. சரி, ஓகே, நீ என்னுடைய இருதயத்திற்கு ஏற்ற தாசன் அப்படின்றத ஆண்டவர் வந்து சொன்னதை மரணம் வரைக்கும் அவனுடைய வாழ்க்கையிலே அவனை மன்னித்து அவனை ஏற்றுக்கொண்டு அவனை கைவிடலை. ஆனால் கைவிடப்பட்ட மனுஷன் யார் அப்படின்னு கேட்டால் இந்த சவுல் வந்து கைவிடப்பட்டான். ஏன் அப்படின்னு சொன்னால் ஆண்டவருக்கும் அவனுக்கும் உள்ள நெருக்கம் வந்து வெளியில வந்து எல்லாருடைய பார்வைக்கும் தான் இருந்துச்சே தவிர இருதயத்தின் ஆழத்துல அந்த டச் அவனுக்குள்ள இல்லாம இருந்துச்சு. நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். சிலர் வந்து வெளியில வந்து ஸ்பிரிச்சுவலா ரொம்ப நடிப்பாங்க. ஸோ நீங்க அப்படி நடிக்கிறீங்கன்னு நான் சொல்லலை, பொதுவாகவே அப்படிதான். நான் ஜெபம் பண்ற மாதிரி நடிப்போம், ஊழியம் செய்கிறது மாதிரி நடிப்போம், கை தட்டுறது மாதிரி நடிப்போம். அது வந்து யாருக்காகன்னா அம்மாவுக்காக, பாஸ்டருக்காக, சுற்றி இருக்கிறவங்களுக்காக, ஜஸ்ட் அப்படியே வந்து ஆக்ட் பண்ணி அப்படின்றது இல்லை. அந்த மாதிரி ஆண்டவர் வந்து ரொம்ப கண்டுபிடிச்சிருவார், ஆண்டவருக்கு தெரியும். ஆனால் மனப்பூர்வமாக என்ன இருக்கணும் அப்படின்னு சொன்னால், ஆண்டவர் வந்து உங்களை குழியிலே விழாதபடி, மிஸ்டேக்ஸ் தவறுகள் நம்முடைய வாழ்க்கையில் வரும். மிஸ்டேக் செய்யாத மனுஷன் இல்லை. நீங்கள் மிஸ்டேக்கை பண்ண மாட்டீங்க அப்படின்னு நான் சொல்ல முடியாது. இல்லை உங்களுக்கு வந்து சில தெரியாமல் அறியாமல் சில விஷயங்கள் இதில் வந்து நீங்கள் சிக்கவே மாட்டீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. சில நேரத்தில் என்னதான் நம்ம மனிதர்களாக இருந்தாலும் சில சூழ்நிலைகள் வந்து நம்மை அழகாய் வந்து சில பிரச்சனைக்குள்ளே கொண்டு போய் மாட்டி விடும். ஆனால் நம்மளுக்கு நம்ம வந்து மிஸ்டேக் பண்ணுறோம், நம்ம வந்து சில சூழ்நிலைகளுக்குள்ள சிக்கிறோம். ஆனால் என்ன பண்ணக்கூடாதுன்னா கைவிடப்பட்டுறக்கூடாது, கைவிடப்பட்டுறக்கூடாது. அவ்வளோதான், இவன் வேண்டாம், இவனை விட்டுருங்க, இவனை நீ தூக்கி எடுக்க முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்குள்ள நீங்க போகாதிருக்கிற வரைக்கும் நீங்கள் தப்பிச்சிட்டீங்க. நம்ம வந்து சிம்சோனுடைய நெகட்டிவை நிறைய பேசுவோம். அவனுடைய வாழ்க்கையில இருக்கிற பாசிட்டிவான அந்த இதை பேசுறதை விட அவனுடைய தோல்வியை தான் எல்லா செய்திகள்லையும் நீங்க கேட்டிருப்பீங்க. ஆனா உண்மையிலேயே அவருடைய வாழ்க்கையிலே, சிம்சோனுடைய வாழ்க்கையில வந்து தோல்விகள் மட்டும் இல்லை, அவனுடைய வாழ்க்கையில இருந்த ஜெயங்கள் வந்து ரொம்ப அதிகமான ஜெயங்கள், சாதாரணமான ஜெயம் அல்ல. சிங்கத்தை அப்படியே பிடிச்சு தன்னுடைய கைகளினாலே கிழிச்சு போட்டான். கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல் இறங்கினார். ஆனா இவன் செய்த தவறு ஒரு பெரிய மிஸ்டேக்கு. அவன் வந்து அந்த விஷயத்துல வீக்கா இருந்தான், இப்ப எல்லாத்தையுமே இழந்துட்டான், கண்களை புடுங்கிட்டாங்க. ஆனாலும் பாருங்க, அந்த லாஸ்ட் மூமெண்ட், அந்த கடைசி நேரத்துல கர்த்தர் அவனை தூக்குறதற்கு, கைவிடலேன்றதற்கு ஒரு ஆதாரம் அங்க இருந்துச்சு. ஏன் அப்படின்னு சொன்னா, என்னதான் தப்பு பண்ணாலும் என்னதான் மிஸ்டேக் பண்ணாலும் ஆண்டவரை விட்டு கொடுக்கவோ எதிர்க்கவோ இல்லை ஆண்டவர் இல்லைன்னு சொல்றதுக்கோ மனசு இல்லாம ஆண்டவருக்குள்ள அந்த அந்த தொடர்பு வந்து அவனுக்குள்ள அந்த பாசம், அந்த நெருக்கம், ஆண்டவர் மேல இருக்கிற அன்பு வந்து அப்படியே இருந்துட்டே இருந்துச்சு. அதனாலதான் அந்த லாஸ்ட் மினிட் கூட ஆண்டவர் அவனை கைவிடாம, சரி ஓகே இந்த கடைசி தான் என்னுடைய ஜெபத்தை கேளுங்கன்னு சொன்ன உடனே ஆண்டவர் இந்த ஜெபத்தை கேட்டு அவன் உயிரோடு இருக்கும்போது என்ன பலன் அவனுக்குள்ள இருந்துச்சோ அந்த பலத்தை ஆண்டவர் அவனுக்கு தந்த. அப்போ இன்றைக்கு இந்த யூத் மீட்டிங்கில் வந்திருக்கிற இந்த யூத் எல்லாருமே என்ன அப்படின்னு சொன்னா, இந்த இந்த கனெக்ஷன், இந்த அந்த தொடர்பு இருக்கு பாருங்களேன் உங்களுடைய வாழ்க்கையிலே. அத அந்த மிஸ்டேக்கு அதே நினைச்சு நீங்க ஃபீல் பண்ண வேண்டாம், கண்டிப்பா இருக்கலாம். ஆனா நீங்க என்ன பண்ணுங்கன்னா அந்த தொடர்பை வந்து நீங்க வந்து துண்டிச்சிடாதீங்க.
சிலர் ஒருவேளை ரொம்ப யாராவது ஒருத்தர் இன்னைக்கு இருக்கிற நிறைய வாலிப பிள்ளைகளை வந்து வற்புறுத்தி ப்ரேயர்ல அட்டன் பண்ண வைக்க முடியாது. அதனால நீங்க எல்லாருமே மனப்பூர்வமாய் இந்த ஜெபத்துல வந்திருக்கிறீர்கள் என்று நான் நம்புகிறேன். உங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறதுக்கு ஆண்டவர் ஆரம்பிக்கிற ஸ்தலமும் அந்த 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 தொடர்பு தான், அந்த அந்த கனெக்ஷன் தான், அந்த உறவு தான். உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது, உங்களை டெவலப் பண்றது, அகைன் உங்களுக்கு நன்மை எது தீமை எதுன்னு உங்களுக்கு வேறு பிரித்து காமிச்சு கொடுக்கிறது. சில விஷயங்களுக்குள்ள நீ போகும்போது இது உனக்கு இப்படி முடியும் அப்படின்ற ஞானத்தை கொடுப்பது, இது எல்லாம் எங்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொன்னா அந்த தொடர்புல தான் ஆரம்பிக்கும். உங்களுடைய சரீரம் பலனா இருப்பது, இல்லை உங்களுக்கு புதிய புதிய தாட்டு வருகிறது, ஆண்டவர் உங்களோட பேசுறத கேட்கறது, இது எல்லாமே எங்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொன்னா அந்த தொடர்புல தான் ஆரம்பிக்கும். பட் அந்த தொடர்பை வந்து நம்ம வந்து நெருக்கமா இல்லை அப்படின்னா நம்ம எதுவுமே செய்ய முடியாது. ஆதாமையும் ஏவாளையும் ஆண்டவர் ஏதேன் தோட்டத்துல கொண்டு போய் உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. அவர்களுக்கான ஃப்ரூட்ஸ் ரெடியாக இருந்துச்சு, அவங்களுக்கான தண்ணி ரெடியாக இருந்துச்சு, அவங்களுக்கு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி கொடுத்துட்டு சரா உன் வாழ்க்கையை நீ பார்த்துக்கோ அப்படின்னு ஆண்டவர் விடாம ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, டெய்லி காலையில குளிர்ச்சியான வேளைகளிலே அவர் ஆண்டவர் என்ன பண்றாராமா, அந்த ஆதாமையும் ஏவாளையும் சந்திக்கிறதற்காக அவர் வர்றாரு. அவ ஒரு நாள் ஆண்டவர் சந்திக்கிறதுக்காக வரும்போதுதான் வேதம் சொல்லுது, ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் அப்படின்னு சொன்ன உடனே அவன் சொல்றான், ஆண்டவரே உம்முடைய சத்தத்தை கேட்டு பயந்து ஒளிந்திருக்கிறேன். அப்போ அந்த தொடர்பு வந்து ஆண்டவர் வந்து வச்சுக்கணும்னு நினைக்கிறாரு. அந்த தொடர்பு இருந்தாதான் நீ வந்து என் கூட பேசிட்டு இருக்க முடியும், உன்னுடைய வாழ்க்கையில் நீ சரியாய் கொண்டு போக முடியும் என்கிறதை ஆண்டவர் அறிந்து வைத்திருந்தார். உங்களோடும் என்னோடும் ஆண்டவர் வந்து இந்த வாலிப நாட்களில் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, உங்களையும் என்னையும் ஆண்டவர் கைட் பண்ணணும், வழி நடத்தணும், அவருடைய தொடர்பை நம்மிடத்துல வைத்து கொள்ளணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறார். அதனால இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைமா நம்ம எல்லாரும் ஒரு முயற்சி எடுப்போம். ஆண்டவரே, நம் நமக்கு நமக்கு நிறைய பேருக்கு இன்றைக்கு வந்து வாலிபர்களுக்கு உங்களுடைய மொபைலோட ஒரு தொடர்பு உங்களுக்கு இருந்துட்டே இருக்குது. யாரோ சில சில குறிப்பிட்ட நபர்களோடு உங்களுக்கு தொடர்பு இருந்துட்டே இருக்கு. அப்ப நிறைய பேர் அதை பற்றி தெரிஞ்சுக்க ஆசைப்படுவோம், அவங்கள அவங்க என்ன பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுவோம், ஃபாலோ பண்ணிட்டே இருப்போம், அவங்கள ஒன்னொன்னா நோட் பண்ணிட்டே இருப்போம். இதெல்லாம் நமக்கு நிறைய ஆர்வமா இருக்கும், அதுல நிறைய நேரத்தை செலவு பண்ணுவோம் நம்ம. இல்லை, ஆனா அது வந்து ஒரு நாள் நமக்கு விளைவாய் முடிந்துரும். இன்னைக்கு இருக்கிற நீங்களும் சரி நானும் சரி, உலகத்துல இருக்கிற எல்லா வாலிபர்களும் சரி, தங்களுடைய வாழ்க்கையினுடைய முழுமையும் யாரும் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறது இல்லை. பாஸ்வேர்டு இல்லாத ஃபோன் யார் கையில் இருக்குன்னு கேட்டால் நிறைய பேர் கையில் இல்லை. நீங்கள் வந்து உங்களுடைய மொபைலை வந்து எல்லாரும் பார்க்கறது மாதிரி வச்சுக்கணும் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. நம்ம எல்லாருக்குமே ஒரு மறைமுகமான ஒன்று இருக்கிறது.
அப்படி ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில மறைமுகமா இல்லை, என் செல்லுலாம் அப்படி இல்லைன்னு சொன்னாலும் சிலர் வந்து என்ன பண்றாங்கன்னா டெய்லி அவங்களுடைய மொபைல்ல வந்து இந்த கிளீனிங் அப்படின்னு இருக்குல்ல, அப்படின்னா நான் பார்த்தது, நான் பார்த்துட்டு இருக்கிறது, நான் சேட் பண்ணது, இது எல்லாத்தையுமே டெலீட் பண்ற ஒரு ஆப்ஷன் இருக்கிறதுனால கண்டிப்பா அது எல்லாத்தையுமே டெலீட் பண்ணி தன்னுடைய ரகசியங்களை வந்து யாருமே அறிஞ்சிக்க கூடாதுன்றதுல நிறைய வாலிபர்கள், மோஸ்ட்லி வாலிபர்கள் வந்து கவனமா இருக்கிறீர்கள், அது உண்மை. ஆனா ஒன்று, நீங்க இன்னைக்கு இந்த யூத் மீட்டிங்ல நீங்க வளரணும், நீங்க படிக்கணும், நீங்க உயரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த தொடர்பு ஒருவேளை துண்டிக்கப்பட்டிருந்துச்சுன்னா, எனக்கு கொஞ்சம் நான் வந்து ஆண்டவரிடத்துல இப்ப பேசுறது கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அப்படின்னா, இன்றைக்கு இந்த உபவாஸ் இந்த இந்த யூத் மீட்டிங்கில் ஒரு ஒரு தீர்மானம் மட்டும் எடுங்க. ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபை தாங்க, உங்களுக்கும் எனக்கும் என்ன பண்ணணும்னா அந்த அந்த தொடுதல் வந்து இருந்துட்டே இருக்கணும் ஆண்டவரே, அதை விட்டு நாம் வெளியே போகக்கூடாது. அப்பதான் வந்து நீங்க உணர்வீங்க, அப்பதான் உணர் அப்பதான் அந்த உணர்வுள்ள இருதயமும் அப்பதான் வேலை செய்யும். இல்லை அப்படின்னா தப்பு பண்ணா நமக்கு வந்து அந்த உணர்வுள்ள இருதயமே இருக்காது, அது தப்புன்னே தெரியாது. பெரிய பாதாள குழியில விழுந்ததற்கு பிறகுதான் நமக்கு தெரியும், ஐயோ இவ்வளவு பெரிய குழியில விழுந்துட்டோமே, ஏமாந்துட்டோமே அப்படின்னு. இந்த ஏமாந்துட்டோமே அப்படின்ற வார்த்தை வந்து இது வந்து சாதாரணமானது அல்ல. ஏதோ ஒரு பத்து ரூபாய் ஏமாந்துட்டோம், ஒரு ஐம்பது ரூபாய் ஏமாந்துட்டோம், ஒரு சாப்பிட போன இடத்துல ஒரு சிக்கன் ஏமாந்துட்டோம், இல்லைன்னா துணி எடுக்க போற இடத்துல ஒரு சட்டை ஏமாந்துட்டோம், அது உங்க வாழ்க்கையில பெரிய விஷயம் இல்லை. ஆனா தன்னுடைய வாழ்க்கையே ஏமாந்து நிற்கிறது அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வி. இந்த ஏமாற்றத்தை நீங்கள் தவிர்க்க வேண்டுமானால் உங்களுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள அந்த அந்த சின்ன பிடிப்பு, அதை நான் யாருக்காகவும் என்ன தர மாட்டேன்னா விட்டு தர மாட்டேன்றதுல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஸோ காலையில ஜெபிக்காதவர்களா இருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதிதாயிருக்கிறது, அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான். ராத்திரி நடு ஜாமத்தோட ஆண்டவர் எப்பொழுதுமே யாரு யாரு ரொம்ப ஆண்டவர் அட்ராக்ட் பண்றாங்க அப்படின்னு சொன்னா, எல்லாருமே அமைதியா இருக்கும்போது ஒருத்தர் மட்டும் கிரியை செய்யறாங்க பாருங்க, அவங்க மேல ஆண்டவருடைய கண் அப்படியே பார்த்துட்டே இருக்கும். எல்லாரும் தூங்கும் போது விழிச்சிட்டு இருக்கிற ஒரு ஆள். அதுக்காக உங்களுடைய உடம்பை கெடுக்கணும், உங்க மனசை கெடுக்கணும்னு நான் சொல்ல வரல. எல்லாரும் அமைதியா இருக்கும்போது ஒருத்த மட்டும், ஒரு பள்ள பிள்ளை மட்டும் அப்படியே தீவிரமா இருந்தீங்கன்னா ஆண்டவர் ஆண்டவருக்கு உங்க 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 மேல ஒரு கண்ணு வந்துடும், உங்க உங்க மேல ஒரு பற்றுதல் வந்துடும். ஏன்னா எல்லாருக்கும் அந்த நேரம் பாருங்க, ஒரு ஆபீஸ்ல வந்து டீ டைம் அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க.
ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ். ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் டீ சாப்பிட்றதுக்கு செலவு செலவாகிற டைம் வந்து ஃபைவ் மினிட்ஸ், அஞ்சு நிமிஷம். இந்த அஞ்சு நிமிஷத்துல போய் அந்த டீயை சாப்பிட்டு வந்து அஞ்சு நிமிஷம் போதுமானது. ஆனால் அந்த கம்பெனி எதுக்காக கொடுக்குது அப்படின்னு சொன்னா, இல்லை நீ வந்து அந்த இருபத்தஞ்சு நிமிஷத்துல வந்து நீ போயிட்டு நின்றுட்டு டீ சாப்பிட்டு ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு ரீஃப்ரெஷ் ஆயிட்டு உள்ள வா அப்படின்னு கொடுக்குறாங்க. ஸோ எல்லாருமே அந்த இருபத்தஞ்சு நிமிஷத்துக்காக ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. எப்போ அந்த இருபத்தஞ்சு நிமிஷம் வரும்? ஓ லெவன் ஓ கிளாக் வந்துச்சா, கிளம்புறா. டே என்ன லெவன் ஓ கிளாக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே சிஸ்டத்தை எல்லாம் மியூட்ல போட்டுட்டு எந்திரிக்கலாமா, லெவன் ஓ கிளாக் வருது அப்படின்றதான். ஏன்னா அந்த லெவன் ஓ கிளாக் ஆகும்போது நம்ம ரீஃப்ரெஷ் டைம் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாருக்கும் மகிழ்ச்சியான அந்த நேரத்துல ஒரே ஒருத்தர் மட்டும் அந்த அஞ்சு நிமிஷம் டீ சாப்பிட்டுட்டு வந்து அந்த பதினஞ்சு நிமிஷத்தை சரி பைபிள்ல வந்து ஒரு அதிகாரத்தை வாச்சிடலாமா, ஒரு சின்ன வசனத்தை எழுதிடலாமா, ஒரு டூ மினிட்ஸ் ஜெபம் பண்ணிடலாமா, இந்த மாதிரி நினைச்சு அந்த நேரத்தை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொன்னா அது கர்த்தரின் பார்வைக்கு என்னவா இருக்கும் அப்படின்னா விலையேற பெற்றதா இருக்கும். எல்லாம் இருக்கும்போது மட்டும் அல்ல. இப்போ வேதம் சொல்லுகிறது நமக்கு, ஏலியின் பிள்ளைகள் பேலியாளின் மக்களாக இருந்தார்கள். அவங்க யார் அப்படின்னு சொன்னா ஆசாரியனுடைய பிள்ளைகள். அதே வீட் அதே தெருவில் அதே காம்பவுண்டுக்குள்ள சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் வளர்க்கப்படுகிறான். அப்படின்னா தன்னுடைய சொந்த பிள்ளைகளையே ஸ்டிக் பண்ண முடியாதவர் யாரு? ஏலி. ஏன் அப்படின்னா அவர் ரொம்ப கிழவனா இருக்கிறாரு. ரெண்டாவது அவருடைய கண்ணெல்லாம் கண்ணெல்லாம் மங்கி போயிடுச்சு, அவருக்கு கண்ணு தெரியாது. இந்த அம்மா அப்பாவுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு தப்பு பண்றது வந்து ரொம்ப அது ஒரு ஆபத்துக்குரியது. இப்போ இவர் இவருக்கு வந்து கண்ணால எதுவும் பார்க்கல, வந்து சொல்றாங்க நிறைய பேர், உங்க பிள்ளைங்க ரொம்ப மோசமா நடக்கிறாங்க, கொஞ்சம் ஸ்டிக் பண்ணி வைங்க அப்படின்னு. ஸோ கண்ணு தெரியாத தகப்பன் என்ன பண்ண முடியும்? தன்னுடைய பிள்ளைகளை கூப்பிட்டு, மக்களே நீ இப்படி செய்யாத, கர்த்தருக்கு விரோதமா பாவம் செய்யாதீங்க, மனுஷனுக்கு விரோதமாய் ஒருவன் பாவம் செய்தால் நியாயாதிபதிகள் அவனுக்காக வழக்காடுவாங்க, ஒருவன் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தால் அவனுக்காக மன்றாடக்கூடதுக்கு ஆள் இல்லை, அது தண்டனை இருக்காம போகாதுன்னு சொல்றாரு. ஆனா வேதம் சொல்லுகிறது அவனுடைய பிள்ளைகளோ ஓப்பினி பினகாசுக்கும் அவர் சொல்லுகிற வார்த்தை வந்து அவன் கேட்கவே இல்லை. பைத்தியக்காரன் பேசுற மாதிரி இருந்துச்சு, அவன் காது கொடுத்தே கேட்கல. இப்போ ஒரு தவறான ஒரு முன்மாதிரி தனக்கு முன்பாக இருந்து கொண்டிருக்கும் போது இந்த சாமுவேல் தப்பு பண்ணாலும் ஏலி என்ன பண்ண போறதில்ல, கண்டிக்க கண்டிக்க போறதும் இல்லை, ஏலி பார்க்க போறதும் இல்லை. ஆனா இவ்வளவு வாய்ப்பு இருந்தும் தப்பு பண்றதுக்கு அவ்வளவு சான்ஸ் கொடுக்கப்பட்டும் அவ்வளவு தவறான முன்மாதிரிகள் இருந்தும் இல்லை, எனக்குன்னு ஒரு வட்டத்தை நியமிச்சு எனக்குன்னு ஒரு கோட்டை போட்டு எனக்குன்னு ஒரு ரூல்ஸை வச்சு இதுக்கு மேல நான் தாண்ட மாட்டேன்னு ஒரு முடிவெடுத்து அந்த சிச்சுவேஷன் மத்தியில கர்த்தருக்காக நின்ன உடனே தான் அத்தனை பேருக்கு முன்னாடி என்னுடைய ஆண்டவருடைய கண்கள் வேற யாரையுமே ஃபோக்கஸ் பண்ணாம ஸ்ட்ரெயிட்டா எங்க வந்துச்சு அப்படின்னு சொன்னா நேரா சாமுவேலுக்கு முன்னாடி வந்து நிக்குது. சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான். ஆண்டவர் அவனோட பேசுறதுக்கு ஆசைப்படுறாரு. சாமுவேலே அப்படின்னு ஆண்டவர் கூப்பிடுறாரு. தெரியாம இருந்தும் கூப்பிடுறாரு. உடனே தன்னுடைய ஆண்டவர் எவ்வளவு குழந்தைத்தனமா அந்த இடத்துல இருக்கிறார் பாருங்களேன். சில நேரத்துல ஆண்டவரை ரொம்ப நீங்க நேசிச்சிட்டீங்கன்னா, ஆண்டவரோட ரொம்ப நீங்க நெருக்கமாயிட்டீங்கன்னா, ஆண்டவரை வந்து அப்பாவா பார்க்கலாம், அம்மாவா பார்க்கலாம், நம்மை நேசிக்கிற ஒருத்தரா பார்க்கலாம், இன்னொன்னு ஒரு ஒரு குழந்தை மாதிரி கூட ஆண்டவரை பார்க்கலாம். பாருங்க, தன்னுடைய இருதயத்துல இருக்கிற மொத்தத்தையுமே அவனிடத்துல ஒரு சின்ன பையன், குட்டி பையன், அவன் என்ன பண்ண முடியும்? ஆனா அவனிடத்துல கொட்டுறாரு பாருங்க. எப்பா எனக்கு ஆதங்கமா இருக்குப்பா, இவங்க நடந்துக்கிறத பார்த்தா ஆதங்கமா இருக்கு. தன்னுடைய மனசுல இருக்கிற ரகசியங்களை எல்லாம் ஆண்டவர் தன்னுடைய சாமுவேல் என்கிற அந்த பிள்ளையாண்டானுக்கு சொல்றாரு. நான் உன்னை நம்புறேன், நீ தான் வரணும், நீ எழும்பி நிக்கணும், நீ இந்த ஜனங்களை நடத்தணும், நீ கொண்டு போகணும், நீ வேறு பிரிக்கப்பட்டவன், எப்படி உன் மேல இந்த சித்தம் வந்துச்சுன்னு நினைக்காத. அத்தனை பேரும் தப்பு பண்ணும்போது நீ உனக்குன்னு ஒரு லைனை ஃபிக்ஸ் பண்ணி இதுக்கு மேல போகக்கூடாதுன்னு ஒரு தீர்மானம் எடுத்துட்டல, அதனால உன்னை ரொம்ப பிடிக்குது, என் ராஜ்யத்திற்காக நீ தான் இருக்கிற, அவங்க எல்லாம் மடிஞ்சு போயிடுவாங்கன்னு ஆண்டவர் வந்து அந்த சாமுவேலோட பேச ஆரம்பிக்கிறார். தன்னுடைய இருதயத்துல இருக்கிறதெல்லாம் வெளிப்படுத்துகிறார். இன்றைக்கு இந்த யூத் மீட்டிங்ல இந்த சத்தத்தை கேட்கிற உங்களையும் நீங்களும் அப்படிதான். ஆண்டவர் எதை எதிர்பார்க்கிறார் அப்படின்னு சொன்னா, அத்தனை வாய்ப்புகள் அத்தனை சூழ்நிலைகள் இருந்தும் உங்களுக்குன்னு ஒரு லைனை ஃபிக்ஸ் பண்ணி, உங்களுக்கு நான் இதை பார்க்க மாட்டேயா, என்னை யாரும் ஸ்டிக் பண்றதுக்கெல்லாம் ஆள் இல்லை, நானா இன்னொருத்தர் இல்லை. உங்க அம்மா ஒரு ஒரு கோடை போட்டு இதை நீ தாண்டக்கூடாது, எங்க அம்மா போட்ட கோட்டை நான் தாண்டல, எங்க அப்பா போட்ட கோட்டை தாண்டல, எங்க பாஸ்டர் போட்ட கோட்டை தாண்டல அப்படின்றத நீங்க எடுக்காதீங்க. கண்டிப்பா இது வந்து கொஞ்ச நாள் மட்டும்தான் உங்க வாழ்க்கையில யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எத்தனை நாள் தான் எங்க அம்மாவுடைய வார்த்தை கேட்க முடியும், எத்தனை நாள் தான் எங்க பாஸ்டருடைய வார்த்தை கேட்கணும்? இல்ல இன்னொருத்தர் உங்களுக்காக போட்ட கோட்டை தாண்ட மாட்டேன் அப்படின்னு சொல்றதை விட நீங்க நீங்க பர்சனலா நான் வந்து இதுக்கு மேல போக மாட்டேன், நான் இந்த இந்த லெவலுக்கு மேல தாண்ட மாட்டேன், இத்தனை மணி நேரத்துக்கு மேல நான் இதை செய்ய மாட்டேன், இல்ல நான் இப்படி பேச மாட்டேன், நீங்களாக ஒரு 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 லைனை ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு தகுந்தது போல உங்க வாழ்க்கைய நீங்க கொண்டு போயிட்டீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக நான் நம்புறேன், இத்தனை சூழ்நிலைகள் இருந்தும் இத்தனை எதிர்மறையான மனிதர்கள் இருந்தும் என் பிள்ளை இந்த ரூல்ஸ்ல நிக்கிறதுனால ஆண்டவருடைய ரகசியங்கள் உங்களோடு கண்டிப்பாக பேசப்படும். ஆமென் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஹல்லேலூயா. எனக்கு வந்து வசதி இல்லாததுனால் நான் வந்து இந்த காரியத்தை செய்யலை அப்படின்றதல்ல. எனக்கு எல்லா வசதிகள் இருந்தும் என்னுடைய என்னுடைய எனக்குன்னு ஒரு கட்டுப்பாடு, எனக்குன்னு வரை வரைமுறை, எனக்குன்னு ஒரு ரூல்ஸு, நான் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு எல்லாரும் இருக்கிறது மாதிரி என்னால் இருந்துட முடியாது. நான் அப்படி இருக்கவும் மாட்டேன். அந்த மாதிரி ஒரு முடிவை, அந்த மாதிரி ஒரு தீர்மானத்தை இன்னைக்கு எடுங்க. கண்டிப்பாக நான் நம்புகிறேன், உங்களை ஆண்டவர் நடத்துகிற விதம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஹல்லேலூயா. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். சகலவற்றையும் உங்களுக்கும் எனக்கும் அனுபவிக்கிறதற்கு அதிகாரம் உண்டு, ஆனால் சகலமும் தகுதியாய் இராது. ஆமென் சொல்லுங்கள். ஸோ உங்களிலே யாராவது ஒருத்தர், பாஸ்டர் உண்மையிலேயே ஆண்டவருக்கும் எனக்கும் உள்ள ஒரு நெருக்கம் கட்டானது மாதிரி நான் ஃபீல் பண்றேன், நான் ரெகுலராக அந்த தொடர்பு எனக்குள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சு, ஆனால் இப்போ இல்லை, நான் வந்து கிருபைக்காக நான் வந்து அப்படி சாக்ரிஃபைஸ் பண்றது இல்லை, இதுதான் ரைட் டைம், சரியான வயசு, நீங்க விட்டு கொடுக்கறதுக்கு சரியான வயசு. நீங்க குடும்ப வாழ்க்கையில இணைக்கப்பட்டு பிள்ளைகளை எல்லாம் பெற்றெடுத்ததற்கு பிறகு ஒரு மூணு நாட்கள் உபவாசம் இருந்து என் பிள்ளைக்காக நான் ஜெபம் பண்றேன், என் ஃபேமிலிக்காக ஜெபம் பண்றேன் அப்படின்றது பெரிய விஷயம் இல்லை. அப்படி ஜெபம் பண்றதுக்கு ஆயிரக்கணக்கான பேர் இன்றைக்கும் இருக்கிறார்கள். ஆனா இந்த வாலிப நாட்களில் எனக்கு இருக்கிற கமிட்மெண்ட் எல்லாம் பெரிய விஷயம், பெரியது இல்லை. ஆனா இந்த டைம் எனக்கு உபவாசம் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனாலும் நான் எல்லாவற்றையும் ஒடுக்கி ஒரு மூன்று நாட்கள் ஆண்டவரோட இருக்கணும்னு நினைச்சு அப்படி ஒன்று எடுக்கிறீங்க பாருங்க, அது ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கும். வேதம் சொல்லும்போது ஈசாக்கு விதைவித்தான், அவனுக்கு நூறு மடங்கு கர்த்தர் பலன் கொடுத்தார் அப்படின்னு சொல்லல. ஹலோ, அந்த வசனம் எப்படி சொல்லுது? ஈசாக்கு விதை விதைத்தான், அவனுக்கு நூறு மடங்கு பலன் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லுது. பஞ்சமுள்ள காலத்திலே ஈசாக்கு விதை விதைத்தான், கர்த்தர் அவனுக்கு நூறு மடங்கு பலனை கொடுத்தார். அப்போ பைபிள் வந்து அந்த வார்த்தையை ஏன் மென்ஷன் பண்ணுது அப்படின்னு சொன்னா, எப்பா அவன் விதைச்சது வந்து நிலத்துல அல்ல, அவன் விதைச்சது வந்து கற்பாறையின் மேல விதைச்சது மாதிரி விதைக்கிறான். அங்க தண்ணி இல்லை, நிறைய பேர் விதைக்கல, நிறைய பேர் நெகட்டிவா பேசிட்டு இருக்கிறாங்க, யாருக்கும் வயல்வெளிக்கு போறதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை, எல்லாருமே வந்து மழை இல்லாத காலத்துல சோம்பேறி ஆயிட்டாங்க, பரவாயில்ல வரட்டும் அப்படின்னு பார்த்துட்டாங்க. ஆனா அத்தனையும் மேற்கொண்டு பஞ்சகானமானாலும் என் கர்த்தர் என் கூட இருக்கிறாருன்னு சொல்லி அத்தனை பேரும் அமைதியா இருக்கும்போது இவன் இறங்கி களத்துல நிற்கும் போது ஆண்டவருடைய தன்னுடைய கண்ணுனால அப்படியே பார்க்கிறாரு. பார்த்தா வயல்வெளியில யாருமே இல்லை, தன்னுடைய பிள்ளை ஒரே ஒரு பிள்ளை இருக்கிறான். உடனே கர்த்தர் சொல்றாரு, அத்தனை பேர் செய்யல, நீ செஞ்சல, உனக்கு நூறு மடங்கு பலனை நான் தருவேன்னு கர்த்தர் அவனுக்கு தந்துட்டார்.
ஸோ அதைத்தான் ஆண்டவர் உங்களுக்கு எதிர்பார்க்கிறார். உங்களை சுற்றி இருக்கிற நண்பர்கள், உங்களை சுற்றி இருக்கிற குடும்பங்கள், சொந்தங்கள், இவர்கள் எல்லாருமே வந்து ஒரு லைன்ல அவங்க போயிட்டே இருக்கலாம். அவங்க அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கலாம், அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கலாம், அவங்களுக்கு ஒரு ரீஃப்ரெஷ் இருக்கலாம். அவங்களுடைய அவங்கள அவங்களையும் உங்களையும் கேட்கறதுக்கு யாரும் இல்லை. ஆனால் இது எல்லாவற்றிலையும் நீங்க ஒரு ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணி யாருமே தேடாத நேரத்தில் உங்களை நான் தேடணும் ஆண்டவரே. ஸோ யாருமே என்னுடைய வயசுல ஸ்பிரிச்சுவல்ல அச்சீவ் பண்ணாத ஒன்றை நான் பண்ணணும் ஆண்டவரே, நான் பண்ணணும் ஆண்டவரே, நான் அந்த மாதிரி பைபிள் வாசிக்கணும். அப்போ உங்களை அப்படி பார்க்கணும். மற்றவங்க எல்லாருமே உங்களை பார்க்கும்போது உ- உங்களுக்குள்ள ஒரு வேற்றுமை, எல்லாரும் அந்த மாதிரி விஷயத்துல ரொம்ப ஆக்டிவா இருக்கும்போது நீங்க மட்டும் ஒரு தனியா ஒரு தனியா. அப்ப நான் என்ன நம்புறேன்னா, கர்த்தருடைய ஏழு கண்களும் உங்க மேல மட்டும் என்னவா இருக்கும் அப்படின்னு சொன்னா நோக்கமா இருக்கும், நோக்கமா இருக்கும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் இதுக்கு ஒப்பு கொடுக்க போறீங்க? ஸோ ஒரு டைம் நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. டுவெல் ஓ கிளாக்கு ஜெபம் பண்ணுவீங்களோ, இல்லை ஃபைவ் ஓ கிளாக்கு ஜெபம் பண்ணுவீங்களோ, இல்லை ஒரு மூணு மணிக்கு எந்திரிச்சு ஜெபம் பண்ணுவீங்களோ, வேதம் சொல்லுகிறது காலைதோறும் அவருடைய கிருபை, அவருடைய கிருபை புதிதா இருக்கிறது. எல்லாத்தையும் ஆண்டவர் வந்து ரொம்ப அழகா உங்களுக்கு கற்றுத் தருவார். கர்த்தர் உங்களுக்கு சொல்லி தருவார். உங்களை அந்த குழிக்குள்ள விழாதபடி நீங்க போவீங்க, ஆனா என்ன பண்ண மாட்டீங்கன்னா விழ மாட்டீங்க. ஆண்டவர் என்ன பண்ணுவாருன்னா அந்த நிமிஷத்துல வந்து உங்க கையை பிடிச்சு தூக்கி இது உன்னுடைய வழி இல்லை அப்படின்னு சொல்லி உங்க பாதையை கர்த்தர் சேஞ்ச் பண்ணி அழகாய் மாற்றுவார். ஹல்லேலூயா. எல்லாருடைய கைகளையும் உயர்த்தி ஆண்டவரிடத்துல, யாரும் தேடாத நேரத்துல நான் உங்களை தேடணும், யாருமே செய்யாத ஒன்றை நான் உமக்காக செய்யணும், உங்க பார்வையில நான் படணும், உங்க கண்களுக்கு முன்னாடி நான் வந்து நிக்கணும். சொல்லுங்க முழு பலத்தோட கூட ஆண்டவரே உங்க அரவணைப்புக்குள்ள வரணும். நீர் எப்படி ஆண்டவரே அந்த தீர்க்கதரிசி சாமுவேலிடத்துல பேசினீரோ அப்படி உம்முடைய இருதயத்தினுடைய ரகசியங்களை எங்கிட்ட செலவு பண்றதுக்கு, எங்கிட்ட சொல்றதற்கு நான் ரொம்ப ஆயத்தமாகணும் ஆண்டவரே. அந்த பாக்கியத்தை கர்த்தர் எங்களுக்கு தாருன்னு கைகளை உயர்த்தி சத்தமா எல்லாரும் நன்றி ஆண்டவரே, நன்றி. உங்களோட செலவிடுகிற நேரம் ஒரு நாளும் அது வீணா போகாதுன்னு எனக்கு தெரியும் ஆண்டவரே. என்னை பலவானாய் மாற்றும் என்று எனக்கு தெரியும் ஆண்டவரே. யாருமே எல்லாருமே தூங்குற நேரத்துல நான் தூங்காம இருந்தேன். அது ஒரு நபருக்காக, ஒரு நபருக்காக. Thank you Jesus. எல்லாருமே விழிச்சிட்டு இருக்கிற நேரத்துல நான் தூங்கினேன், அது ஒரு நபருக்காக. அப்படி அந்த அதை விட்டுட்டு இன்னைக்கு கர்த்தருக்காக நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி. வானத்திலே தூதரெல்லாம் பரிசுத்தரே என்று பணிகின்றார்களே. வானத்திலே தூதரெல்லாம் பரிசுத்தரே என்று பணிகின்றார்களே. பூமியிலே மண்ணான நான் உம் நாமம் வாழ்கவென் தொழுகின்றேனையா. பூமியிலே மண்ணான நான் உம் நாமம் வாழ்கவென்று தொழுகின். கைகளை உயர்த்தி ஓ
தேவ பிரசன்னம்
அப்பா
ஓ தேவ பிரசன்னம்
என்ன ஆனந்தம் ஆகாயம் கொண்டு செல்லுமே, ஆகாயம் கொண்டு செல்லுமே. ஓ தேவ பிரசன்னா
என்ன ஆனந்தம்,
இயேசுவே
தேவ பிரசன்னம்
எங்களை கைவிடாதவரே,
என்ன ஆனந்தம்,
ஆகாயம் கொண்டு செல்லுமே,
என்னை
ஆகாயம் கொண்டு செல்லுமே. ஹல்லேலூயா. இதுவரையிலும் உங்க வாழ்க்கையில யாருக்குமே யாருக்குமே செய்யாதத யாருக்காக செய்யணும் அப்படின்னு சொன்னா ஆண்டவருக்காக நீங்க செய்யணும். பாருங்க, பொதுவாக வந்து வீட்டில் இருக்கிற நிறைய பேர் தூங்கிட்டு இருக்கும்போது நீங்க நிறைய பேர் முழிச்சிட்டு இருப்பீங்க. யாருக்கு? யாருக்காக சொல்லுங்க? நீங்க யாரோ ஒரு நபருக்காக எல்லாரும் தூங்கி ரெஸ்ட் எடுக்கும்போது நீங்க முழிச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனா அந்த நபர் வந்து உங்க வாழ்க்கையினுடைய தரத்தை மாற்ற முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா மாற்ற முடியாது. இன்னைக்கு காலையில கூட ஒரு வாலிப தம்பி சந்திச்சு, அவன் அவனை ரொம்ப விருப்பமாக நேசித்த ஒரு பெண் அவனை பார்த்து சொல்லுது, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்குவேன், உன்னை நான் லவ் பண்ணுறேன், உன்னை பிடிக்கும் எனக்கு, ஆனால் ஒரே ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், அதை நான் ரூல்ஸாக கூட சொல்லலை, என்னுடைய ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருமே வசதியானவங்க, நீ ரொம்ப தான் கம்மியாக தான் படிச்சிருக்கிற, ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணு, நல்லா நீ சம்பாரிச்சு நல்ல ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு ஒரு பெரிய ஆளாக நீ வந்துட்டு என்னை வந்து பொண்ணு கேளு, கண்டிப்பாக என்னுடைய வீட்டில் இருக்கிறவங்க கொடுப்பாங்க, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். நீ என்னை கல்யாணம் பண்ணணும்னா நீ யாரா மாறணும்? நீ பெரிய ஆளாக மாறணும். ஸோ அதுக்காக நீங்கள் பெரிய ஆளாக மாற வேண்டாம்னு நான் சொல்லலை, அந்த பொண்ணை திருமணம் பண்ணணும்னா ஒரு ரூல்ஸ் இருக்குது. நான் பெரிய ஆளாக மாறினாதான் நான் அந்த பொண்ணை என்ன பண்ண முடியும், கல்யாணம் பண்ண முடியும். ஆனால் ஆண்டவர் அப்படி இல்லை, நீ என்ன தேடினா மட்டும் போதும், உன்னை பெரிய ஆளாக மாற்றுகிறவர் கர்த்தர், உங்களை பெரிய ஆளாக மாத்துறவர் கர்த்தர். இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. நீங்க மற்றவர்கள் உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் செய்கிறத விட நீங்க தனியா நீங்க யாருக்கு என்ன செய்றீங்களோ, ஆண்டவர் இன்றைக்கு இந்த யூத் மீட்டிங்ல யாரோ ஒருத்தர்ட்ட பேசுறாரு, அதை ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷிக்கு உனக்கு நீ செய்கிறத விட அதை நீ என் சமூகத்திலே செய்தாயானால் உனக்கு மிகுந்த பலன் உண்டாயிருக்கும்.